ஸோ ஒரு யூடியூப் வீடியோவுக்கு ரெண்டு லட்சம்னு சொன்னேன்ல, இப்போ இதோட அஞ்சு வீடியோ வந்துச்சு, பத்தாச்சா? தெரியுதா உங்களுக்கு பேட்டர்ன் தெரியுதா?
கன்ஃபார்ம். உங்க அண்ணன் இவரு பாக்கியா எல்லாரும் போயிட்டு ஸ்டாலினை பார்த்தாங்க. பார்த்த பிறகு ரொம்ப பேசுறாங்க. ஒரு வீடியோக்கு டூ லேக்ஸ் ஒரு பரதேசி போய் சொல்லிவிட்டான். டேய், என் ஒருத்தே உனக்கு தெரியலடா, டேய் எங்க ஒருத்தே உனக்கு தெரியல, ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சம், அது யாரு சபரீசன் கொடுக்குறாராம். சரி, இது வரைக்கும் ஒரு பத்து வீடியோ போட்டுருக்கேன், இருபது லட்சம் வாங்கி கொடு. அப்படியே மாய மாத மாயவரம் தொகுதி மாதவரம் தொகுதியில கூட ரெண்டு கூட்டத்தை நாங்க போடுவோம். இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியல. கோடி கனவு கண்டு உங்கள் பிள்ளைகள் நிக்கிறோம், வெறி கொண்டு நிக்கிறோம். நாங்க வெறி கொண்டு வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது திராவிடம் என்கிற இந்த கோட்பாட்டை சுக்கு சுக்காக உடைத்து போட்டு, பெரியார் என்கிற போலி பிம்பத்தை சுக்கு சுக்காக நொறுக்கி போட்டு, இந்த திராவிட மாடல் என்பது பொய்யான போலியான மாடல் என்று நொறுக்கி போட்டு மேலே ஏறி தமிழ் தேசிய பிள்ளைகள் சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்றி, இந்த கேடுகட்ட அரசியலை தூய்மையான அரசியலாக மாற்றி காமராஜர் கண்ட ஒரு கனவை நிறைவேற்ற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கனவு கண்டு நிற்கும் பொழுது, மாலை போடாத, துண்டு போடாத, பட்டாசு வெடிக்காத, வாழ்க ஒழிக கோஷம் போடாத, மக்கள் மழையிலே நனைந்தால் மழையிலே நனைந்து, மக்கள் வெயிலே காய்ந்தால் வெயிலே காய்ந்து, பதிமூணு ஆண்டு காலமாக தொடர்ச்சியான போராட்ட களத்திலே நின்று, அணுஉலை போராட்டமா, மீத்தேனா, ஹைட்ரோ கார்பனா, பரந்தூரா, எட்டு வழி சாலையா, எல்லாத்துக்கும் போராடி போராடி சிறைக்கு சென்று வழக்குகளை வாங்கி வாழ்க்கையை தொலைத்து இளமையை தொலைத்து ஒரு பெரிய கனவு கண்டு நிற்கும் பொழுது கவுட்டுக்குள்ள வந்து அணில் பாஞ்சா எங்களுக்கு கோபம் வருமா வராதா? வருமா வராதா? அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கு? மூணு கோடை முப்பது கோடை மாத்த வேண்டியிருக்கு. மூணு கோடு தடவி கொடுத்து விழுந்துச்சான், நாங்க சூடு போட வேண்டிய தேவை இருக்கு. இப்போ சூட்டு கம்பியில கோடு போட வேண்டிய அவசியம் இருக்கு. கொள்கையும் இல்லாம, கோட்பாடும் இல்லாம, தத்துவம் இல்லாம, சித்தாந்தம் இல்லாம, கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையே இல்ல, அதான்டா என் கொள்கைன்றான். கொள்கையே இல்லைங்க, அதான் என் கொள்கை. என்ன பண்ண போறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வந்ததோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வந்ததோ, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஆட்சி மாற்றம் வரும். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எப்படி ஆட்சி மாற்றம் வந்துச்சு? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அசுரபலமும் அதிகாரபலமும் கொண்டவர்களை, அது வரைக்கும் இருந்தவர்களை அண்ணா வீழ்த்தினார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அசுரபலமும் அதிகாரபலமும் கொண்டவர்களை எம்ஜிஆர் வீழ்த்தினார். அப்புறம் அதனால ரெண்டு பேரையும் தூக்கி பிடிச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அசுரபலமும் அதிகாரபலத்தோடு இருந்தது யாரு? காமராஜர். அந்த காமராஜரை வீழ்த்தினதை பெருமையா சொல்றேன். அப்புறம் ஏன் காமராஜர் கொள்கை தலைவரா போட்டிருக்க? இப்பெல்லாம் கேள்வி கேட்காத, திமுக நீ பணம் வாங்கிட்ட. சரிப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் ஜெயிச்சாருன்னு சொல்றியே, அப்ப அவர் யாரை வீழ்த்தினாரு? திமுக வீழ்த்தினாரு. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஜெயிச்சதை கொண்டாடுனா இப்ப திமுக தோத்து போச்சுன்னு கொண்டாடுற? இல்லைங்க, அவர் அதிக அதிக பலமும் அதிக கருணாநிதி வந்துச்சு ஆட்சி, எம்ஜிஆர் வீழ்த்தினாரு, எம்ஜிஆர் வீழ்த்தினா கொண்டாடுறோம். சரி, அசுர பலமும் அதிகார பலத்தில் இருந்தவங்களெல்லாம் நீ கொண்டாடுவேன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அசுர பலமும் அதிகார பலத்தோடு இருந்த அதிமுகவை ஸ்டாலின் வீழ்த்துவாரு. ஸ்டாலினை கொண்டாடுவியா?
ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவில் அசுர பலமும் அதிகார பலத்தோடு இருந்த காங்கிரஸ மோடி வீழ்த்தினாரு. அப்ப மோடியை தூக்கி பிடிப்பியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அண்ணா ஜெயிச்சாருன்னா அண்ணா ஜெயிக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி கட்டி ஐம்பத்தி ஏழுல சென்னை மாநகராட்சி தேர்தலில் போட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை வென்று அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர் வென்று அண்ணா எம்பி ஆகி மொழிப்போர்ல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இறந்து மடிஞ்சு அண்ணா அவரோடு ராஜாஜி காகித மில்லத்து அனு பல கட்சி கூட்டணி வச்சு வீடு வீடா போய் எங்களுடைய தாத்தன் கண்ணியமிக காகிதம் எழுத்து நிதியும் திரட்டி நீதியும் கேட்டு வாக்க கொடுத்து திமுகவை வெல்ல வச்சாங்களே ஒழிய திமுக தனித்து வெல்லல. பத்தொன்பது ஆண்டுகால பயணம் திமுகவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஜெயிச்சார்னா எம்ஜிஆர் ஐம்பத்தி ரெண்டுல அதிமுக திமுகவுல சேர்ந்து திமுகவிலே பயணப்பட்டு அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிட உடமையடா என்று பாட்டு பாடி, தம்பி காஞ்சியிலே நான் படித்த நேற்று அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்றுன்னு காதல் காட்சியில கூட அண்ணாவை காட்டி ரெட்டலையை காட்டி திராவிட சித்தாந்தத்தை சேர்த்து கொண்டு போய் திமுகவோட முகமா மாறி பொருளாளரா மாறி எம்எல்ஏ ஆகி எம்எல்சி ஆகி அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி எழுபத்தி ரெண்டு கட்சி தொடங்கி எழுபத்தி மூணுல திரு திண்டுக்கல்ல மாயத்தவரை போட்டி போட வச்சு சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலை ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிச்சாரு. இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு. வருவாராம், வந்த உடனே சிஎம் ஆயிடுவாராம். இந்த வரலாறாவது உனக்கு தெரியுமா? இவ்வளவு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம். உங்க அண்ணன் இவரு பாக்கியா எல்லாரும் போயிட்டு ஸ்டாலினை பார்த்தாங்க. பார்த்த அப்புறம் தான் ரொம்ப பேசுறாங்க. ஒரு வீடியோக்கு டூ லேக்ஸ்னு ஒரு பரதேசி போய் சொல்லிவிட்டான். டேய், என் ஒருத்தே உனக்கு தெரியலடா, டேய் எங்க ஒருத்தே உனக்கு தெரியல, ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்சம், அது யாரு சபரீசன் கொடுக்குறாராம். சரி, இது வரைக்கும் ஒரு பத்து வீடியோ போட்டுருக்கேன், இருபது லட்சம் வாங்கி கூட. அப்படியே மாய மாத மாயவரம் தொகுதி மாதவரம் தொகுதியில கூட ரெண்டு கூட்டத்தை நாங்க போடுவோம். இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியல. மத்த கட்சி மாதிரி கூட்டிட்டு வர்ற பேச்சாளருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து தங்க விடுதி கொடுத்து குவார்டர் கொடுத்து சரக்கு கொடுத்து கொடுக்கிற கூட்டம் அல்ல இது, கொள்கைக்காக கூடியிருக்கிற கூட்டம். இதே மாதவரத்துல இதே புத்தகத்துல இதே மாதிரி ஒரு கூட்டத்தை குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம நீ கூட்டி பாரு பாப்போம். இது கொள்கை கூட்டம், தத்துவ கூட்டம், சித்தாந்த கூட்டம். கூட்டி பாரு, உனக்கு முடியுமா? பூரா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போற ஆட்களை இருநூறு ரூபா கொடுப்பேன். அவன் என்ன இளவு பேசுறான், என்னத்தையே பேசிட்டு போறான், காசு தரோம்ல அப்படின்னு உட்கார்ந்துருக்கோம்.